திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம், திருச்சி மற்றும் சென்னை மற்றும் ஒருங்கிணைப்பாளர் ஜோதிட பிரபஞ்ச குழு. நம்ம தோஷங்களை பற்றி இந்த சீரீஸில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு தோஷம். அந்த தோஷம் என்னென்னா கர்ம தோஷம். இப்போ நிறைய ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கிற இந்த கர்ம தோஷம் வந்து எப்படி உருவாகுது, இந்த தோஷத்தினோட பின்விளைவுகள் என்ன, இந்த தோஷத்தை தீர்க்கக்கூடிய வகைகள் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம கிளாஸில் நேரடியாக பார்க்க போகிறோம். நிறைய லைஃப் எக்ஸாம்பிள்ஸ்லாம் நிறைய இருக்குது. இந்த ஜோதிடத்தில் நம்மளோட ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னாலும், நான் நம்ம சார்ந்தவங்களுக்கு இருந்தாலும் அதை எப்படி அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம், அதை நிவர்த்தி பண்ணுறத நிவர்த்தி ஆச்சா இல்லையாங்கிறத நம்ம எப்படி நம்ம கண்கூடாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம வந்து கிளாஸில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஒரு பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருச்சியில் நடக்கக்கூடிய நேரடி வகுப்பில் இதெல்லாம் நான் நேரடியாக உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களும் ரொம்ப சூட்சுமமான விஷயங்களும், இந்த தோஷங்கள் எப்படி உருவாகுது, அது உருவாகிறதுக்கான காரணம் என்ன, அதோட பின்விளைவுகள் என்ன, அதை தீர்க்கக்கூடிய வழிகள் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நேரடியாக சொல்ல போகிறேன். இது மட்டும் இல்லை, நிறைய தோஷங்களை பற்றியும் இன்னும் நிறைய விஷயங்களை பற்றியும் நம்ம நேரடியாக வகுப்பெடுக்க போகிறோம். அதனால் இந்த நேரடி வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு பயனடையுமாறு உங்களை அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.